Afternoon. Good afternoon. உங்கள் டீச்சருக்குலாம் சொல்ல மாட்டீங்களா? சத்தமாக சொல்லு. ஆ, thank you. இப்போதான் எதிரொலிக்குது. எத்தனை பேருக்கு செல்ஃபோன் பார்க்குறது பிடிக்கும்? உண்மையாக வீட்டில் அம்மாலாம் பின்னால் இருக்காங்க, கேட்பேன். எத்தனை பேர் செல்ஃபோன் பார்க்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, ரைம்ஸ் பார்க்குறதுலாம் செல்ஃபோனில் நிறையா பார்க்குறேன்? கை தூக்கு. உண்மையாக கை தூக்கணும். அல்லா பார்த்துட்டே இருக்காரு. எல்லாம் தூக்கிட்டாங்களாம்மா? செக் பண்ணிக்கோங்க. ஆ, கீழே போடு. என்னோட கிளினிக்கு டெய்லி உங்களை மாதிரி நிறையா குட்டீஸ் வரும். ஐம்பது அறுபது குட்டீஸை டெய்லி பார்க்கணும் நான். ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு, அம்மாங்களுக்கு சேர்த்து தான், ஒரு மணி நேரத்துக்கு மேலே செல்ஃபோனை நம்ம உத்து பார்க்கும்போது, செல்ஃபோனை பார்த்தோம்னா கண்ணில் ஒரு அந்த என்னது இரத்த கசிவு ஏற்படுது. அதனால கண் மங்கும். ரெண்டாவது, மூளையிலையும் இரத்த கசிவு ஏற்படுது. இப்போ பிள்ளைகளுக்கு புதுசாக நாங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்ணு தெரியாமல் போயிடும். மூளையில் சின்ன சின்ன கட்டிகள் வருது, கண்ணுக்குள்ள கேன்சர் வருது. அது இல்லாமல் வலிப்பு நோயின்னு கேள்விப்பட்டிருக்கோம், சினிமாவில் பார்த்துருக்கீங்களா? கை காலெல்லாம் இழுக்கும்ல, அந்த மாதிரி வலிப்பு நோயும் இந்த நிறைய செல்ஃபோன் பார்த்தா வருதான். ஸோ பேஷண்ட் ஆயிடுவோம், சீக்கிரமாக கிழவுக்குன்னு ஆயிடுவோம், கிளவி ஆயிடுவோம். இப்போ எத்தனை பேர் செல்ஃபோன் பார்க்க ஆசையாக இருக்குது? கை தூக்கு. நாளைக்கு கண்ணு தெரியாமல் போயிடும், அப்புறம் ஃபிட்ஸ் வந்துடும். பரவாயில்லையா? யாராவது பெரியவங்க போய் பேசுவாங்களா? அது டாக்டர் போய் பேசுவாங்களா? இப்போ கண்ணுக்குள்ளே வர்ற கேன்சர் குழந்தைகளுக்கு அதிகமாக இருக்குது. நீ கொஞ்ச நேரம் செல்ஃபோன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போர்டு பார்த்தா போர்டு மச மசன்னு தெரியும். அதனால இன்னையிலேருந்து மரம் வளர்க்குற மாதிரி செல்ஃபோனும் பார்க்க மாட்டேன்னு முடிவு பண்ணணும். ஓகேவா? கடைசியாக நம்ம உறுதிமொழி எடுத்துருவோம். ஓகேவாப்பா? ஓகே, தலையாட்டு எல்லாரும். It applies to அம்மாக்கள் ஆல்சோ. ஏ அம்மாவும் டி செல்ஃபோன் பார்க்கக்கூடாது. பிள்ளைகிட்ட சொல்லிட்டு நீங்கள் ரேடியோ எல்லாம் சீரியல் பார்க்குறாங்களப்பா? எத்தனை அம்மாங்க சீரியல் பார்க்குறாங்க? பிள்ளைங்க கை தூக்கு. மாட்டினியா? மாட்டினியா? ஆ, very good. அம்மாங்க சீரியல் பார்க்கக்கூடாது, அப்பா மூளையில் ரத்தம் கசியும், ரத்தம் கக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ரத்த கீழே போட்டுரு. ரெண்டாவது, முதல்ல செல்ஃபோன் பார்க்கக்கூடாது. டிவி கூட கொஞ்சம் நேரம் பார்த்துக்கலாம், செல்ஃபோன் பார்க்கக்கூடாது. ரெண்டாவது, நம்ம எல்லாரையும் மேலேருந்து ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்காருல்ல, ஆ, கடவுள் மேலேருந்து பார்த்துட்டு இருக்காரு. உண்மையாக இருக்கிறதுல பெருமையாக இருக்கணும்.
உண்மைன்றது நம்ம ட்ரெஸ் மாதிரி. ட்ரெஸ் போடாமல் இருந்தால் எல்லாரும் என்னென்னு சொல்லுவாங்க? பைத்தியம்னு சொல்லுவாங்க, அவமானப்படுவோம். அதே மாதிரி இப்போ எனக்கு மார்க் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு மார்க் தெரியாமல் அதிகமாக போட்டாங்க. எத்தனை பேர் போய் டீச்சர்கிட்ட மேடம் கவுண்டிங்கில் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லுவீங்களா? குறைச்சி கொடுவீங்களா? Very good. ஏதோ ஒரு உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் கிளாஸ் ரூமில் கிடக்குது, யாரும் இல்லை, எடுத்துப்பியா? கிளாஸில் கொண்டு போய் கிளாஸ் டீச்சர்கிட்ட கொடுப்போமா? சரி, இல்லை நல்ல பிள்ளைகளா இருக்கே, கிளாஸ் டீச்சர்கிட்ட போய் கொடுத்துடணும். யாருமே இல்லைனாலும் டிராஃபிக் சிக்னலில் நம்ம அந்த சிக்னல் வயலேட் பண்ணக்கூடாது. யாருமே இல்லைன்னா ஒன் வேல அப்பா போவார், அப்படி தானே? அப்படியெல்லாம் போகக்கூடாது, போய் பேசக்கூடாது. இப்படி நேர்மையாக இருந்தோன்னு சொன்னோம்னா கடவுள்கிட்ட இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? கைமாறு கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால ரெண்டாவது நேர்மையாக இருக்கணும். மூணாவது உங்க வேலையை நீங்களே பண்ணணும். எத்தனை பேர் அவங்க சாப்பிட்ற பிளேட் எடுத்து கழுவி வச்சிடுறா? ஏம்மா உண்மையாலுமாம்மா? இல்லையே, உங்க அம்மாலாம் இல்லைன்னு சொல்றாங்களே. எத்தனை பேரை கை கீழே போட்டுரு. எத்தனை பேர் தானா உட்காந்து படிப்பாங்க அம்மா இல்லாம? என்னங்க உங்க பிள்ளைங்க எல்லாம் நல்ல பிள்ளைகளா இருக்கு, உண்மையாலுமா? ஆ, கை கீழே போட்டுரு. எத்தனை பேர் அம்மாக்கு உதவி செய்வ? ஏம்மா என்னால நம்பவே முடியலம்மா, உண்மையாலுமா? என்னடா வேலை செய்வீங்க? அப்படியா? அப்புறம் அப்புறம் அப்ப அம்மாங்களாம் என்ன செய்யறாங்க? ஏம்மா டிவி பாக்குறான்னு சொல்றாமா? அப்ப எல்லாரும் இந்த அம்மாங்கெல்லாம் பிள்ளைகளை வேலை செய்ய சொல்லிட்டு டிவி பாக்குறாங்க, அப்பா கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆமா தானே? ஆ, பத்தியா? கரெக்டா இல்லையா? அப்பனா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வேலையை நம்மளே செய்யணும். நம்மளே குளிச்சுக்கணும், நம்மளே முதல்ல காலையில எந்திரிக்கணும். அம்மா பத்து தடவை சொன்னதுக்கப்புறம் எந்திரிக்க கூடாது. நம்மளே நம்ம வேலையெல்லாம் செய்யணும். ஓகேவா? மூணு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அவ்வளோதான், அது போதும். என்ன சொல்லு? முதல்ல என்ன பண்ணும்? ஃபோன் பார்த்தா ஃபோன் பார்த்தா என்ன ஆகும்? கண்ணில் ரத்தம் கசியும். ரெண்டாவது தங்கண்டா, நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருக்கிறதுல ப்ரைடா இருக்கணும். நான் போய் சொல்லவே மாட்டேங்க, நான் என்ன வந்தாலும் நான் இப்படி தான் செய்வேன், நான் நேர்மையா இருப்பேன்றதுல ப்ரைடா இருக்கணும். மூணாவது நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கணும், அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும். சரியா? இப்போ உங்கள் அம்மாங்கள்ட்ட போயிட்டு வரேன் திருப்பி. ஆக்சுவலாக இங்கே நிறைய பெண்களை பார்க்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாக்களே வரலையோ? இருக்கட்டும் மேடம். அப்பாக்களே வரலையா? எங்கடா போயிட்டாங்க எல்லாரும்?
வேலைக்கு போயிட்டாங்க, வீட்டில் இருக்காங்க. இந்த குழந்தை வளர்ப்புன்னு சொன்னாவே நம்ம தலையில கட்டிடுவாங்கல்லம்மா. ஓ, பிள்ளை கூடயே போயிட்டு பிள்ளைக்கு என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்க கேட்டுட்டு வான்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இத்தனை பேரை நான் உள்ள ஒன்றா பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் பெண்களுக்கு. நான் எப்பயுமே சொல்லுவேன், பெண்கள் வந்து பெரிய தியாகம் பண்ணுறவங்க. நம்ம தானே பெரிய தியாகிகள். தியாகியாக இருந்தால் தான் நல்ல பெண்ணு வேற சொல்கிறாங்க. சாப்பாடு கூட உருப்படியான சாப்பாடை நம்ம சாப்பிட மாட்டோம். நம்ம தானே. ஒரு வீட்டில் கொஞ்சம் தோசை கருகிடுச்சுன்னா யாருக்கு போடுவோம்? வீட்டில் வீட்டுக்காரு பிள்ளைகள்லாம் ஊருக்கு போயிட்டா என்ன சமைப்போம்? டேய் நீங்கள் இருங்கடா, நம்ம நிலைமை புரியாமல் பேசுகிறானுங்க. என்னம்மா அம்மா, யாராவது ஒருத்தர் சொல்லுமா, வீட்டுக்காரர் இன்னைக்கு வீட்டில் இல்லை, பிள்ளைகளும் ஸ்கூல் போயிடுச்சு, யாரும் வீட்டில் இல்லைன்னா நமக்கான சமையல் அது. நம்ம தானே, நமக்கான நாள். என்ன சமைப்போம்? ஏ ஒரு அம்மா மட்டன் பிரியாணின்னு சொல்கிறாங்க, அப்படியா? மேக்சிமம் மத்தியானம் தோசை ஊற்றி சாப்பிடுவோம் இல்லை, இல்லைன்னா பழைய சாதம், இல்லைன்னா ரசம் துவையல். இதில் தான் நான் முதல் கேள்வியை கேட்பேன், யார் நம்ம அப்படி நம்மளை சாப்பிட சொன்னா அப்படி? நம்மளே தியாகம். ஆமாம் தானே? இதே வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தாங்கன்னா சொந்தக்காரங்க வந்தாங்க, நல்லா சமைப்போம், விழுந்து விழுந்து சமைப்போம். பிள்ளைக்கு என்ன வேணும், புருஷனுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து சமைப்போம். ஆனால் நம்ம சமையலுக்கு அதே மாதிரி நம்ம உடம்பையும் நம்ம கவனிக்க மாட்டோம். ஓடி ஓடி எல்லாருடைய உடம்பையும் கவனிப்போம், நம்ம உடம்பையும் கவனிக்க மாட்டோம். மூணாவது, நமக்குன்னு ஒரு பொழுதுபோக்கே இல்லாதனால தான் வீட்டுக்காரரை பார்த்தோன்னே கோவம் வருது. ஆமாம் தானே? என்ன செஞ்சாலும் கோவம் வருது, பிள்ளைங்க என்ன பண்ணாலும் கோவம் வருது. ஏன்னு கேட்டால் நீ மன அழுத்தத்தில் இருக்க. நீ ஒரு மனுஷி, உனக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், உனக்கும் சில சிரிப்புகள் வேணும், உன்னுடையும் நீ பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் மறந்ததுனால நம்ம எந்நேரமும் சிடு சிடுன்னு இருக்க மாதிரி இருக்கு. ஆமாம் தானேப்பா? கல்யாணத்துக்கு முன்னால் எல்லாரும் அழகாக இருப்போம். சார் ஒருத்தர் தான் இருக்காங்க, ஒத்துக்கோங்க, வேற வழியே இல்லை, அப்படி தான் மிரட்டுவேன், ஒத்துக்கு தான் ஆகணும். கல்யாணத்துக்கு முன்னால் எல்லா பிள்ளைகளும் பாருங்களேன் அழகாக இருப்பாங்கல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் போச்சு மேடம். ஆமாம் தானே? ஏன்னு கேட்டால் நம்ம இறுகிறோம். நம்மளுடைய தேவைகளை நம்ம பார்க்காம எனக்கு என்ன வேணும், எனக்கு என்னோட தேவை என்ன அப்படின்றத புரிகிற மாதிரி கூட சொல்லாமல் நம்ம இறுகி போயிடுறதுனால நம்ம பெரிய மனநோயாளிகள் ஆயிடுறோம். அம்மாங்களுக்கு முடிஞ்சிருச்சா? அப்போ என்ன பண்ணணும்? எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த ராணி மேடம் சொன்னிச்சேன்றதுக்காவது ஒரே ஒரு நாளாவது நல்லா அட்டகாசமாக சமைச்சு சம்மணம் கட்டி உட்காந்து நல்லா ரசித்து கதவெல்லாம் மூடி சாப்பிட்டு பாரு, அடுத்து எப்படா இவங்களாம் ஊருக்கு போவாங்கன்னு இருக்கும்.
இவங்க என்னைக்கு இவங்கெல்லாம் ஊருக்கு போவாங்க, என்னோட சமையலை நான் சில சமையலை மறந்தே போயிருப்போம். நமக்கு பிடிக்கும், ஆனால் இந்த வீட்டில் அவங்களுக்கு எதுவும் பிடிக்காது. அந்த அந்த சாப்பாடு எனக்கு இப்படி காரமாக பிடிக்கும், இந்த வீட்டில் எல்லாம் மழுக்குனே சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம சமையல் இருக்குல்ல, அந்த சமையலை அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. நான் சொன்னதனுடைய ஆனந்தம் அன்னைக்கு புரியும் உங்களுக்கு. சரியா? இப்போ பிள்ளைகள்கிட்ட வரேன், ஆஸ் அ பேரண்ட்டாக வரேன். ஏமா உங்களுக்கு ரெண்டே விஷயந்தான் சொல்கிறேன். ஒன்று, பிள்ளைகள்கிட்ட தயவு செய்து நேரம் செலவழியுங்கள். அவங்க பேசுகிறத கேளுங்க. என்ன வேணால் பேசட்டும், அவங்க பேசுகிறத கேளுங்க. அவங்க பேசுகிறத கேட்கும் போது தான் உங்களுக்கு அவங்க என்ன ஆசைப்படுறாங்க, அவங்களோட திறமை என்ன, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களோட நண்பர்கள் யார், அவ எந்த ட்ராக்ல போயிட்டுருக்கா, எல்லாமே புரியும். குழந்தைய ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம், பெரிய கஷ்டம்லாம் இல்லை. நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிறதே இல்லை, அவங்க பேசுகிறத கேட்குறதே இல்லை. நான் சொல்கிறத நீ கேளுங்கிறோம். வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் மூணு நாளாவது நைட் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். முக்கால்வாசி முஸ்லீம் ஆண்கள் குவைத்தில் வேறு இருப்பாங்க, ஆமாம் தானே? அப்போ ஆன்லைனில் போட்டுரு. அந்த அம்மா சொல்லிச்சு, வாரத்தில் மூணு நாள் கூட சேர்த்து சாப்பிடணுமா, வா அந்த நேரத்துக்கு வாங்க, நாங்கள் எல்லாரும் ரவுண்டாக உட்காந்துக்கிறோம், நீங்களும் உட்காந்துக்கோங்க. பிள்ளைகள்கிட்ட பேசிக்கிட்டே, பிள்ளைகள் பேச வச்சுக்கிட்டே ஒரு நாளாவது வட்டமாக உட்காந்து சாப்பிடணும். இப்போ யாராவது சாப்பிட்றமாப்பா? யார் வீட்லேயாவது டிவி ஓடாமல், டிவி இல்லாமல், நீங்கள் ஊட்டக்கூடாது, அவனே சாப்பிடணும். Very good. அப்படி செஞ்சால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். செய்யாத வீடுகளில் இன்னிலேருந்து செய்ய ஆரம்பிப்போம். பிள்ளைகளோட பேசணும், பிள்ளைங்க பேசுகிறத கேட்கணும், அவ்வளோதான் முதல் தாரக மந்திரம். ரெண்டாவது தாரக மந்திரம், எந்த அட்வைஸும் பிள்ளைகளுக்கு பண்ண வேண்டாம். பிள்ளைங்க அட்டகாசமாக வளரும். எப்போ தெரியுமா? நீங்கள் வாழ்ந்து காட்டணும். You have to be role model. நிறைய அட்வைஸ் பண்ணுவோம், பொய்யே பேசாதன்னு சொல்லிட்டு, ஏ உங்கள் அப்பாட்ட நான் சொன்னது சொல்லாதேன்னு சொன்னால் குழந்தைக்கு தப்பான மாடல். ஏ சீக்கிரம் எந்திரி, டிவி பார்க்காதன்னு சொல்லிட்டு நம்ம டிவி பார்த்துட்டு இருந்தா பேரண்ட்ஸோட சண்டை இருக்குல்ல, அது குழந்தை மேலே ஊற்றுற ஆசிட். நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு ஸ்பூன் ஆசிடை தூக்கி அவங்க தலையில் ஊற்றுற மாதிரி தான் நீங்களும் உங்கள் வீட்டுக்காரும் குழந்தை முன்னால் போடுற சண்டை. யாராவது ஒருத்தர் ஈகோ விட்டு கொடுத்து பண்ணோம்னா அந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் இருந்தால் தான் இந்த குழந்தைகள் ரொம்ப அழகாக வளரும். ஒரு குழந்தையினுடைய personality and intelligence determined by your rearing pattern. நீங்கள் குழந்தை வளர்க்கும் முறை தான் இவர்களை திறமையானவர்களாக இல்லை நல்லவர்களாக மாற்றும். ஸ்கூலு நம்ம ரிலீஜனில் செகண்டரி தான். அம்மா என்ன சொல்றியோ அதுதான் வேத வாக்கு. ஸோ நீ அவங்களோட பேசுங்க, ரோல் மாடலாக இருங்க. நீங்கள் அவங்களுக்கு சொல்கிறத நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க. சாப்பாடை சிந்தக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் போய் சிந்தக்கூடாது, முதல்ல கீழே டஸ்ட்பினில் போடக்கூடாது. பெண் ஆணை ஒரே மாதிரி வளங்க. பெண் குழந்தைய இப்போ இல்லை கொஞ்சம், ஆனாலுமே கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுறது, பையனை படிக்க ரெடி பண்ணுறது, பொம்பளை பிள்ளை ரெண்டு பேருக்குமே வீட்டு வேலைகள் செய்ய சொல்லிக் கொடுங்க. ரெண்டு பேரையுமே கடைக்கு போக அனுப்புங்க. இப்போ நம்ம தான் உட்காந்துட்டோம், அப்படி தானே?
தயவு செய்து நம்ம பிள்ளைகளையாவது உங்களோட ஹாபிக்கு, நான் உங்கள் அந்த அந்த புக்கு பேர் என்ன மேடம்? உங்கள் புக்கு பேர் என்ன? நான் எழுதுனேனே. ஆ ஆ உதயத்தாரைன்னு ஒரு புக்கு வருது, உங்கள்கிட்ட வாசித்து பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் வாசிச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. அதில் எத்தனை பேர் எழுதியிருக்கீங்க? ஒரே ஒரு அம்மா. எல்லாரும் கவிதை எழுதுவீங்கல்ல? ஏதாவது சும்மா எழுதுவோம்ல, வானம் கருப்பாக இருக்குது, பூமி வெள்ளையா இருக்குன்னு எழுதுவோம்ல. சின்ன சின்ன சமையல் குறிப்புகளை, சின்ன சின்ன கவிதைகளை, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எழுதி அந்த உதய தாரகைக்கு தயவு செய்து அனுப்புங்க. அட்டகாசமான ஒரு ஒரு எக்ஸ்போஷர் அது. எனக்கு அது முதல் தடவை அவங்க என்னை எழுதி கேட்கும்போது எல்லாத்தையும் வாசிப்பேன். முக்கால்வாசி முஸ்லீம் இஸ்லாமிய பெண்கள் தான் எழுதியிருக்காங்க. எனக்கு அப்பா இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வெளியே வருவதற்கான ஒரு அட்டகாசமான வழி. ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை கொஞ்சம் வெளியே கொண்டுறதுக்கு அந்த உதய தாரகையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? இப்போ கடைசியாக உங்கள் the children Islamic அசோசியேஷனுக்கு வரேன். I have to appreciate the organisation. யார் டெல்லியில் இருந்தால் எங்கே இருந்துன்னு தெரியல, இங்கே மதுரையில் நீங்கள் சார் தமிழ்நாடு இன்சார்ஜ், எக்ஸலண்ட்டான ஒரு முன்னெடுப்புங்க இது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு மனிதாபிமானம் வரணும்னு சொன்னால் அவங்க மண்ணில் கை வைக்கணும். நான் எப்பயுமே ஏன்ட்ட வர குழந்தைகளுக்கு சொல்லுவேன், ஓடி விளையாடணும், கெக்க போட்டு சிரிக்கணும், மண்ணில் கை வைக்கணும். நீங்கள் ஏறக்குறைய மூணையுமே கொண்டு வந்துட்டீங்க. எல்லாம் ஓடி விளையாண்டுருக்காங்க, மண்ணில் கை வச்சுட்டாங்க, எல்லாம் கண்டிப்பாக சிரிச்சிருப்பாங்க. எத்தனை பேருக்கு நான் பிடிச்சிருந்துச்சி வயலுக்கெல்லாம் போனது? செல்ஃபோன் பார்க்குறத விட நல்லா இருந்துச்சுல்ல? ஆமாம் தானே? நீங்கள் நட்ட செடியை போய் பார்ப்பீங்களா? செடி வளர்றது, செடி நட்டது எப்படி இருந்துச்சு? ஆக்சுவலாக இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு ஆசை தான், இப்படி தான் வெளியே வரணும். நம்ம தான் விடலை, நம்ம தான் அவன் சேஃபாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படின்ட்டு செல்ஃபோனை கையில் கொடுத்தோம். நாங்கள் தான் தவறு பண்ணோம். அந்த தவறை வந்து பெற்றோர் பண்ண தவறை இவங்க திருத்தி அமைச்சிருக்காங்க. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த அவங்கள வந்து இயற்கையோட ஒன்றிக்கிறது வந்து ஒரு மனிதாபிமானம் வர்ற ஒரு விஷயம். அந்த மண்ணில் போய் அது அந்த விவசாயிகள் எல்லாம் காமிச்சது எக்ஸலண்ட்டான ஒரு ஐ ஓப்பனிங் ஃபார் சில்ட்ரன். இவங்க அதை விரும்புவாங்க. பெற்றோர் அதை தயவுசெய்து அப்படியே கொண்டு போங்க. வீட்டுக்கு செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்கிறது, அது ஓன் செடின்னு சொல்கிறது. பாப்பா நான் உங்களுக்கு இன்னொரு கதை சொல்கிறேன், கதையில் ஒரு விஷயம். ஏன் நான் ஒரு நூற்றி இருபது குழந்தைகளை வளர்க்குறேன். குழந்தைங்கன்னா குழந்தைங்க இல்லை, செடிகளை, மரங்கள் வச்சுருக்கேன். அந்த மரங்கள்கிட்ட பேசி பாருங்க, அது உங்கள்கிட்ட பேசும். ஆமாம், மரம் பேசும், நீ சொல்கிறத கேட்கும், கேட்டு தலையாட்டும். நீ ரொம்ப நாள் கழிச்சு போனீன்னா உன்னை குத்தும்.
செத்து போக போகுதுன்ற நினச்ச மரத்தை கூட நீ சாக வேண்டான்னு தடவி கொடுத்துட்டே இருந்தோம்னா வளர்ந்துரும். ஏன்னா செடிகளுக்கு உயிர் இருக்கு. படிச்சிருக்கீல்ல சயின்ஸில்? Plants are growing, plants are breathing. அதனால செடி உன்னோட ஃப்ரெண்டாக மாற்றிக்கோ. செடி யாரு? அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு பேர் வச்சுக்கோ. அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு பேர் வச்சுட்டு டெய்லி அதுக்கு குட் மார்னிங் சொல்லு, எப்படி இருக்கேன்னு சொல்லு, அதை தடவி கொடு, அதை அதோட பேச ஆரம்பி. அப்போ உனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, உன்னை திட்டாத ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கும். சரியா? I wish you all the best. நான் உண்மையாலுமே இந்த ஆர்கனைசர்ஸ்க்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான கல்வி இது. அவங்க ஸ்கூலில் படிக்க மாட்டாங்க, வீட்டில் படிக்க மாட்டாங்க. இந்த முக்கியமான கல்வியை வந்து இந்த இஸ்லாம் இந்த நிறுவனம் முன்னால் எடுத்து கொண்டு போகிறது அவர்களை மனிதர்களாக மாற்றும், அவர்களது ஈரமுடிய மனிதர்களாக மாற்றும். அந்த ஒரு அந்த பொருட்களை நேசிக்காமல் மனிதர்களை நேசிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வரும். Thank you so much. போதும்னு நினைக்கிறேன். என்ன மேடம், நீ அடுத்தடுத்து வேலை இருக்குது, நீ செல்ஃபோன் பார்க்கக்கூடாதுடா, சரியா? Thank you.
Thank you, ma'am.